வாரி வழங்குவதில் பாரி வள்ளல், நீதிக்கு மனுநீதி சோழன், நட்புக்கு யாரு தெரியுமாங்க? வேற யாரு இல்லைங்க, நாங்க தாங்க. உன்னுடைய நண்பன் யார் என்று சொல், நான் உன்னை பத்தி சொல்றேன்னு சொல்லியிருக்காங்கங்க. அங்க அம்மாவையோ அல்லது காதலனையோ சொல்லலைங்க, என்னுடைய நண்பனும் தாங்க அங்க சொல்லியிருக்காங்க. அது எப்படி தெரியுமா? எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து தன் நாட்டுக்கு விடுதலை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காக நட்புங்கிற அந்த வட்டத்துக்குள்ள சூழ்ந்து விடுதலை வாங்கி கொடுத்திருக்காங்கங்க.
மற்றவங்க நண்பை பத்தி பேசுறாங்களோ இல்லையோ, இவங்க நட்புக்கு ஒரு மன்றமே வச்சிருக்குன்னு எனக்கு தெரியுது.
நான் நட்பை தப்பா சொல்லலை. ஒரு மனுஷனுக்கு நட்பு கட்டாயம் வேணுங்க. காதல் அதுவும் ஒரு இளைஞரிடத்துல அழகை உண்டாக்கும். அந்த காதலும் தேவைதாங்க. அதை விட உங்களை பெத்து வளர்த்து படிக்க வச்சு உங்களுக்கு பிறந்ததுலேருந்து என்னென்ன தேவைங்கிறத உணர வச்ச உங்க அம்மா அப்பா தாங்க முதல்ல தேவை. அந்த மாதிரி ஒரு குடும்பம் ஒரு கோவிலுங்க. குடும்பங்கிறது எப்படி இருக்குன்னு தெரியுமா? கோபத்திலும் கெடுதல் நினைக்காத அப்பா, அடித்தாலும் நான் அழும்போது கூடவே அழும் அம்மா, சண்டை போட்டாலும் சங்கடத்தில் கை கொடுக்கும் சகோதர சகோதரி. இதாங்க குடும்பம்.
சிம்பிளா மூணே வரியில காதலை பத்தி சொல்லி முடிக்கணும்னா நல்லா கேட்டுக்காங்கனே. சுமாரா லவ் பண்ணா 35 மார்க், சூப்பரா லவ் பண்ணா 75 மார்க், சின்சியரா லவ் பண்ணா டாஸ் மார்க். உங்க காதல்ல ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, பட் பினிஷிங் சரியில்லையாம்மா. நட்பு நட்புன்னு உசுரோடு தாங்க. நல்லா கேட்கேன். ஒரு ரெண்டு பேரும் நண்பர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கிடுவோமே. ரெண்டு பேரும் தந்த அக்கா நண்பேண்டா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. நண்பா நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, வீட்டுல எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்களான்னு எவனும் கேட்க மாட்டான். எந்த ரெண்டு நண்பனும் நண்பான்னு பேர் சொல்லி யாரையும் கூப்பிடுறது இல்ல. என்ன கேட்பான் தெரியுமா? என்னடா மாப்பிள்ள நல்லா இருக்கியா, நேத்தா லண்டன் போட்டு வந்தியாமே. ஆமா மச்சான், இன்னைக்கு மார்னிங் ஃபிளைட்ல தான் தரையிறங்கினேன் அப்படிம்பா. ஒரு நண்பர்களுக்குள்ள அந்யோன்யம் வரணும்னா கூட மாப்பிள்ள மச்சான் அப்படிங்கிற குடும்பம் ஒரு தேவையா இருக்குங்க. குடும்பத்துல ஏதோ பெரிய சண்டை இருக்க மாதிரியும் பிரச்சனை இருக்க மாதிரியும் பேசிட்டு இருந்தாங்க. சண்டையில கிழியாத சட்டை இருக்கா? அது மாதிரி பிரச்சனை இல்லாத குடும்பம் இருக்காங்க. பிரச்சனை இருந்தா தாங்க அது குடும்பம். சட்னி வைக்கிறாங்க வீட்டுல, பொண்டாட்டி சட்னி வைக்கிறாங்க, சட்னி நல்லா இல்லை, சட்னி நல்லா இல்லைன்னு ஒரு சண்டை ஓடலாமா குடும்பத்துல? நல்லாவா இருக்கும் அந்த குடும்பம்? அந்த கணவன் அழகா ஒரு கவிதை சொன்னா, என் பத்தினி வைத்த சட்டினி கூட பத்தினி தான், என்ன தவிர வேற யாராலையும் சாப்பிட முடியாது.
இப்படியெல்லாம் பாசமா கவிதை பேசிட்டா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்க பக்கத்து வீட்டுல ஒரு அக்கா சட்னி அரைச்சிருந்தது, கல் இருந்துச்சு. அந்த வீட்டுக்காரர் கேட்டாரு, என்னடி சட்னியில கல் இருக்கு அப்படின்னு. அதுக்கு அந்தம்மா சொல்லிச்சு, போயாயோ அவன் அவன் கிட்னியில கல்லை வச்சுக்கிட்டு அலையிறான்.
சமாளிப்பு தாங்க வாழ்க்கை. ஒரு இடத்துல வேலைக்கு சேரணும்னு வைங்களேன், அதுக்கு குவாலிஃபிகேஷன் வேணும். அங்க நிலைச்சு நிக்கணும்னா சமாளிஃபிகேஷன் ஒண்ணு வேணும். இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் சந்தோஷமா இருக்க சமாளிஃபிகேஷன்ல தான். வஞ்ச புகழ்ச்சி அணின்னு ஒண்ணு நம்ம உடைச்சிருப்போம் பாத்துக்கோங்க. இந்த வஞ்ச புகழ்ச்சி அணியை வச்சே பல பேரோட வாழ்க்கை ஓடிட்டு இருந்ததுங்க உண்மை. இவங்க சொன்னாங்க குடும்பத்தை பத்தி, அப்பா அம்மா அண்ணன் தம்பி தாத்தா பாட்டி சித்தி சித்தப்பா மாமா அத்தை பெரியம்மா பெரியப்பா சித்தி எல்லாரும் இருந்தாலும் குடும்பம் வந்துடாது. கொடுக்கும் இன்பமும் கூட இன்பம் தானுங்க குடும்பம். இன்னைக்கு தாய்மை அப்படிங்கறதா பெண்மைக்கு கிடைச்ச ஒரு பெரிய தகைமைன்னே சொல்லலாம். அந்த தாய்மையை பத்தி ஒருத்தன் அழகா கவிதை எழுதியிருந்தான் பாருங்க. அண்ணா சீக்கிரம் எழுந்திரு, ஆளாகி 5 வருஷமான தங்கச்சி அன்போடு எழுப்பினாள். இந்த வேலையாவது கிடைச்சிருமாடா, கை குழந்தையுடன் வாளா வெட்டியான அக்கா சொன்னான். இந்தாடா பஸ்ஸுக்கு 10 ரூபா வச்சுக்கோ, திடீர் பாசத்துடன் அண்ணன் சொன்னான். எல்லா சர்டிபிகேட்டையும் எடுத்து வச்சுட்டானா பாத்துக்க சொல்லு, பென்ஷனில் குடும்பம் ஓட்டும் அப்பா சொன்னார். இவர்களின் கனவுகளை எல்லாம் நிஜமாக்கும் நினைவுகளோடு வாசலை விட்டு வெளியில் வந்தேன். அடுப்படியிலிருந்து இருமிக் கொண்டே ஓடி வந்த அம்மா சொன்னால், பார்த்து போயிட்டு வாடா.